one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்கு மறைந்த சூரியன் தான் யோகத்தை தரும், வலிமை பெற்ற சூரியன் யோகத்தை தராது. இது வந்து பார்த்திங்கன்னா லக்ன அடிப்படையில் நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் தான் அது வலிமை, சூரியன் கெட்டு போயிருந்ததுன்னா வலிமை குறைவு இப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான விதி. அதே போல் ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் கூடுமான வரைக்கும் மறைவிடங்கள் இல்லாமலோ கெட்டு போகாமலோ இருக்கிறது ரொம்ப சிறப்புங்கிறது பொதுவான விதி. ஆனால் துலாம் லக்கணத்தை பொறுத்தவரை சூரியன் வந்து எந்த அளவுக்கு மறைவிடத்துக்கு வருகிறதோ அதுதான் நமக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ துலாம் ராசி அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்துக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். இந்த துலாம் லக்னத்துக்கு கடும் பகையான கிரகம் எதுன்னு பார்க்கும்போது சூரியன் தான். அதனால தான் சொல்கிறாங்க கெட்டவன் வந்து கெட்டு போகணும். ஒரு நல்லவன் வந்து எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது, ஒரு கெட்டவன் எல்லாருக்கும் கெட்டவனாக இருக்க முடியாதுல்ல. அதனால் துலாம் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் லக்கணத்துக்கு பாதகஸ்தானம் எது அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ஒரு சரலக்கணமாக இருக்கிறதுனால அதுக்கு பாதகஸ்தானம் வந்து பதினோராம் இடம். அப்போ அந்த பதினோராம் இடத்துக்குரிய சூரியன் வந்து மறைவிடங்களில் இருப்பது மட்டும்தான் இந்த துலாம் லக்கணத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்போ துலாம் லக்கணத்துக்கு சூரியன் மறைவது நல்லது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அடுத்த விஷயங்களை பார்ப்போம். துலாம் லக்கணத்துக்கு லக்னத்திலே சூரியன் இருந்தால் நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன் நீச்சம் அடைந்திருந்தாலும் அவர் பாதகஸ்தானத்திலே உட்கார்றதுனால நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்காது. பாதகாதிபதி லக்கணத்திலே உட்கார்ந்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா யோசித்து ஆறாமற யோசித்து எடுத்தால் கூட அது அந்த முடிவு அந்த விளைவுகள்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எகென்ஸ்டாக தான் போயிடுங்கிறதுனால அப்போ பாதகாதிபதி லக்கணத்தில் இருப்பது சூரியன் துலாம் லக்கணத்திலேயே இருப்பது சிறப்பு அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது துலாம் லக்கணத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்தில் இருந்தால், பொதுவாக சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தால் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கும், அல்லது சம்பாதிப்பதற்கான வழிமுறைகள் ஏதாவது ஒன்று அவரோட தந்தை சொல்லி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது துலாம் லக்னத்துக்கு சூரியன் பாதகாதிபதிங்கிறதுனால விரைவில் வந்து அவங்களுக்கு குடும்பம் அமையாது. திருமணமான பிறகு தானே குடும்பம் அமையும். அதனால் திருமணம் அது போன்ற விஷயங்களில் ஒரு பாதிப்பு இருக்கும். குடும்பங்கள்லையும் பார்த்தீங்கன்னா வரவு செலவுகளில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்க தான் செய்யுங்கிறது மட்டும்தான் முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து பார்க்கும்போது துலாம் லக்கணத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். சூரியனை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கிறது சிறப்புன்னா கூட இங்கே வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டவன் ஒரு இடத்துல மறைந்து போகிறாரு, அப்போ நல்ல பலனை கொடுக்கும். துலாம் லக்கணக்காரர்கள் எடுக்கிற முயற்சிகளை எல்லாம் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வெற்றி அடைய செய்வார். சோம்பேறித்தனமாக இருக்காமல் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்போடு இயக்கிட்டு இருப்பாருங்கிறதுனால துலாம் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பது சிறப்பு. அடுத்தது துலாம் லக்னத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் நான்காம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். அடுத்தது பார்த்திங்கன்னா தாயாரை குறிக்கக்கூடியது, கல்வியில் குறிக்கக்கூடியது. பொதுவாக சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவுக்கு மைனஸ் இல்லைன்னா கூட துலாம் லக்னத்தை பொறுத்தவரை இவங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர்லேயே இருந்தாங்கன்னா, அதாவது நான்காம் இடத்தில் சூரியன் இருந்து சொந்த ஊர்லேயே இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. தாயாரை விட்டு கொஞ்சம் படிப்பதற்கோ வேலை செய்வதற்கோ கொஞ்சம் விலகி இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது சொத்து சுகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கிக்கிட்டே கொடுத்துட்ருக்கறதுனால பெரிய அளவுக்கு அதை ப்ளஸ்ஸாக எடுத்துக்க முடியாது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது துலாம் லக்னத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் ஐந்தாம் இடமான கும்பத்தில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பாதகாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருவது புனிதமடைகிறார் அப்படின்னு எடுத்தால் கூட, இன்னொரு பக்கம் ஐந்தாம் இடம் தொடர்பான சில பாதிப்புகளையும் அவர் கொடுத்துடுவாருங்கிறதுனால அதையும் யோசிக்கணும். எண்ணங்களில் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நம்மளால் சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் மனசுக்குள்ளே உதயமாயிட்டே இருக்கும். சில விஷயங்களை மனசு விட்டு பேச முடியாது. மனசுக்குள்ளே ஒரு விஷயம் இருந்தால் கூட வெளிப்படையாக வேறு ஏதோ பேசக்கூடிய ஒரு சூழல்லாம் உருவாகுங்கிறதுனால அந்த இடத்துல இருக்கிறது ஓரளவு மைனஸ் குறைவுன்னா கூட மிகப்பெரிய அளவுக்கு அதை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறது அவ்வளோ சிறப்பாக வராதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து துலாம் லக்னத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களையே கொடுக்கும். சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அரசு அரசு சார்ந்த பணிகளை கூட அவங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய இடங்கள்ல தான் இருப்பாங்க. சாதாரண பழக்க வழக்கங்கள்லாம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக செஞ்சு முடிக்கிற அளவுக்கு தைரியம், திறமை எல்லாமே பார்த்திங்கன்னா இவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஸோ சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிறதே சிறப்பு. அதுவும் இங்கே பாதகாதிபதியாக இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது அதை விட நல்ல சிறப்புங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து துலாம் லக்னத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சூரியன் உச்சம் உச்சமாகி ஏழாம் பார்வையாக லக்னத்தையும் பார்க்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பாதகாதிபதி ரொம்ப வலிமையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா மனைவி, திருமணம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய அளவுக்கு மன நிறைவை அடைய முடியாது. சில பேருக்கு வந்து வர்ற மனைவி வந்து ரொம்ப அடக்கி ஆளக்கூடிய சூழலாக இருக்கும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கணவனாலே சிக்கலாக இருக்கும். ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் மனைவியாலே சில நேரங்களில் சிக்கலை உருவாக்கும். நிறைய பேருக்கு வந்திங்கன்னா திருமணம் வந்து சாதாரணமாகவே தாமதமாகும். சாதாரணமாகவே ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வசதியான வீட்டில் செல்வாக்கான வீட்டில் விரும்புவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏழாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணம் தாமதமாகும். அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு நாம் போக வேண்டிய சூழல் உருவாகிடும். அந்த சூழலுக்கு நம்ம ஆட்படக்கூடிய அந்த கட்டாயம் வந்துருங்கிறதுனால அது பெரிய அளவுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். அடுத்து சூரியன் எட்டாம் இடத்தில் இருந்தால், பொதுவாகவே சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, தந்தைக்கு ஆகாது, இப்படி பல விஷயங்களில் சொல்லுவாங்க.
அரசு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து நம்மகிட்டேருந்து அக்யூசிஷன் பண்ணிக்கும். அதை என்ன சொல்கிறது, நம்மிடம் இருக்கக்கூடிய சில சொத்துக்களை பொது நோக்கங்களுக்காக ரோடு போடுறோம், சாலை போடுறோம், சுரங்கம் போட போகிறோம், இல்லை இந்த இடத்துல ஏர்போர்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்படி எடுக்கிறாங்க இல்லையா? அவர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து அரசு வந்து சில விஷயங்களுக்காக எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை வரும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் யாருக்கு இருந்தாலும் தந்தையோட வந்து பெரிய அளவுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அதுக்கு மற்ற கிரகங்களோட பார்வை இருந்தால், இப்போ குருவோட பார்வை கிடைச்சதுன்னா அதெல்லாம் பெரிய நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற அதுக்கு நட்பு கிரகங்களோட பார்வை கிடைச்சா கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. துலாம் லக்னத்தை பொறுத்தவரைக்கும் இது வந்து பெரிய பாதிப்பும் இல்லை, பெரிய பலனும் இல்லை. ஒரு பக்கம் பாதகாதிபதி மறையிறது சிறப்புன்னா கூட இன்னொரு பக்கம் சூரியன் மறையிறது வந்து ஓரளவு சின்ன மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது அவருடைய பாதகத்தன்மை குறைந்துடும் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயத்தில் பெரிய அளவுக்கு நெகட்டிவ் செய்யாது. அந்த இடத்துல சூரியன் ஓகே. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பது சிறப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பு கிடையாது. ஏன்னா தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருப்பது வந்து அவ்வளவு சிறப்பல்ல. இது ஒரு காரகோ பவனாசிங்கிறதுனால ஒன்பதாம் இட பாவங்கள்லாம் குடும்பமான வரைக்கும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கணும். அடுத்து பாதகாதிபதியான சூரியன் பத்தாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் கேட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன். சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது அது திக்பலம் ஆயிடுறதுனால பாதகாதிபதியாக இருந்தால் கூட அவர் ஒரு கேந்திரத்துக்கு போய் பத்தாம் இடத்துக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால துலாம் லக்கணத்துக்கு நல்ல பலனையே கொடுக்கும். அதாவது அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த பொறுப்புகளை கொடுக்கும். நல்ல இடங்கள் எங்கே இருந்தாலும் அவங்க வந்து கூடிய சீக்கிரம் உயர் பொறுப்புகளுக்கு போயிடுவாங்க. இவர்களுடைய அதிகாரத்துக்கும் இவர்களுடைய ஏவலுக்கும் கட்டுப்படுவதற்கு இவர்கள் கீழே நிறைய இருப்பாங்கங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாதகாதிபதியான சூரியன் பாதகஸ்தானமான பதினொன்னுலேயே இருந்ததுன்னா அதை விட பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மூத்த சகோதரர்களோட பகை இருக்கும், வயதில் பெரியவர்களோட பகை இருக்கும். அடுத்தது லாபத்தை நோக்கி எது சிந்திச்சாலும் நமக்கு வந்து பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்காது. அப்படியே ஏதாவது லாபம் கிடைச்சாலும் கூட பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வேறையோ மற்றவர்களுக்காக பயன்பட்டு போயிடும். இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? ஆசைகள் பல ஆசைகள் நிறைவேறாமல் சில இடங்களில் பாதிப்புகள் உருவாகும். இதெல்லாம் யோசிச்சுக்கணும். அடுத்தது இந்த சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் பதினோராம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவது ஒரு வகையில் சிறப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சிருந்தனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு எடுக்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ கையில் காசு வந்தாலும் கரைஞ்சிரும். பொதுவாக வந்து பதினோராம் அதிபதி பன்னெண்டில் இருந்தால் தரித்திர யோகம்னு எடுப்பாங்க. ஆனால் சரலக்கணங்களை பொறுத்தவரை இந்த ரூல் வந்து அதுக்கு ஒத்துக்காது. இது யோகத்தை தான் குறிக்கும். என்ன ஒரு விஷயம்னா இவங்க சம்பாதிக்கிற எதுவும் கையில் கேஷாக வச்சுக்காமல் அப்பப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே ஆக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பலனை கொடுக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை இல்லையா? அந்த சூரியனுக்கு சுபக்கிரகங்களோட பார்வை கிடைச்சா நல்லது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதும் அவ்வளோ சிறப்பு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன சுகம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பாதிப்படையுங்கிறத மனசில் வச்சுக்கணும். என்ன நேயர்களே, துலாம் லக்கணத்துக்கு சூரியனால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன் என்ன, பாதகமான பலன் என்னங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.